வணக்கம். சென்னை வேளச்சேரியில் மதுபோதையில் சாலையில் தேங்கியிருந்த கழிவு நீரில் துணி துவைத்து வாகனங்களை மறித்து அடாவடி செய்த மதுப்பிரியர். கோவிலுக்கு அருகாமையிலேயே மதுபான கடை செயல்படுவதால் குடித்துவிட்டு அடாவடி செய்யும் நபர்களால் பொதுமக்கள் வேதனை. சென்னை வேளச்சேரி குருநானக் சாலையில் பழமையான மருந்தீஸ்வரர் கோவில் உள்ளது. இங்கு தினமும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். அதே சாலையில் இந்த கோவிலை ஒட்டியவாறு மதுபாருடன் உடைய அரசு மதுபான கடை ஒன்று இயங்கி வருகிறது. இங்கு மது அருந்த வரும் நபர்கள் ஒரு சிலர் குடித்த பாட்டிலை கோவில் குளத்தின் மீதே வைத்து அருந்துவதால் அங்கு வரும் ஆன்மீகவாதிகள் முகம் சுளிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று இரவு அங்கு மது அருந்த வந்த நபர் ஒருவர் போதை தலைக்கு ஏறிய நிலையில் தனது சட்டையை கழற்றி சாலையில் தேங்கியிருந்த கழிவு நீரில் துவைக்க ஆரம்பித்தார். பின்னர் அதே துணியை காய வைக்கும் வகையில் சாலையில் ஓங்கி அடித்துக் கொண்டே வரும் வாகனங்களையும் வழிமறித்தார். இதனை கண்ட வாகன ஓட்டிகள் செய்வதறியாது காத்திருந்து சென்றனர். இதனால் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. அதன் பின்னர் ஒரு வழியாக அந்த மதுப்பிரியர் தனது சட்டையை எடுத்து தோள் மேல் போட்டுக்கொண்டு அங்கிருந்து சென்று விட்டார். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்புடன் காணப்பட்டது. இந்த நிகழ்வு ஒரு சிலருக்கு நகைப்பை ஏற்படுத்தினாலும் பலர் பெரும் அவதிக்குள்ளாகினர். மேலும் சாலையில் அமைந்துள்ள இந்த மதுபான கடைக்கு வரும் நபர்கள் சாலையிலேயே வாகனத்தை நிறுத்துவதால் அடிக்கடி கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர்.
மாலா பங்கம் பண்றா போல மனுஷன்.
ஒரு 10 ரூபாய் கொடுத்தா பரவாயில்ல, அவர் போய் காப்பாத்தி.
எது காப்பாத்தணும்? பப்ளிக் தானே காப்பாத்தணும்.
வீடியோ எடுத்து அவர் வாட்ஸ்அப்ல விட்டுருவாரா? ஒரு 10 ரூபா லாபம் இருக்கு பார்ப்பாரு.
மாலா செத்தா நீ மொத்த காப்பேசனுக்காரன்.
போனா என்ன வீடியோ போனா.
போலீஸ் வண்டி தானே இது? ஆமா, இல்ல. அதான் அதான் அதான்.